தெரிஞ்சுக்கிட்டு உள்ள வர இல்ல வாங்கோடா, குச்சிக்கிட்ட சட்டி என்ன விட்டு புட்டு வாங்கோடா. உங்க மாப்பிள்ளை தாயேனும் வடிவேலு ஆடாடு கொடுப்பேலா, இட கொடுப்பேலா, கொடுப்பேலா, இட கொடுப்பேலா. பத்தி மட கொத்து அட வச்ச விதை கெட்டு, பத்தி மட கொத்து அட வச்ச விதை கெட்டு. நாலு மாசம் மூணு வாரம் குடிக்கலையா, குடி குடிக்கலையா. வாட சீதா பதினாலு மாசம் மூணு வாரம் குடிக்கலையா, குடிக்கலையா. உள்ள வர இல்லை இல்ல இல்லறமே பாகோடா. குட்டிக்கிட்ட சட்டி என்ன விட்டு விட்டு வாங்கோடா. உங்க வீட்டால சாயமும் வீணால காலமும் இடிப்பேலா, கொடுப்பேலா,
எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, சொல்ல சொல்ல சொல்ல.
ஆ சூப்பர் சூப்பர்மா சூப்பர்மா. ரெண்டு ரெண்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு.
யோ நல்லா இருக்கா?
அம்மா இதெல்லாம் ரெண்டு பேரும் உனக்கு தேசி பல்லு அழகா.
அவளுக்கு தேசி பண்ணு கேட்டால இந்த ஊர்ல.
இப்ப அதுக்கப்புறம் நான் உள்ள போயிட்டு வெளியே வந்தா இதான் அந்த பல்லுன்னு கேக்குறதுக்கா?
நாங்க ஒரு பல்லு அமிச்சோம், இன்னொரு பல்லு சேர்த்து போடுவோம்.
அப்படிதான் சொல்லிக்கிறீங்க போல இருக்குது.
யோ எனக்கு அழகே அந்த பல்லு தான்யா.
ஆ பல்லு தான்.
யோ ஆடி ஆடலுக்கு தேவையான சன்மானத்துக்குடியா.
ஏம்மா நீங்க ஒன்பது நம்பர் ஏய் வீடு வந்து
யோ
எங்களுக்கு அந்த ஒன்பதே பிடிக்காதுயா.
அப்ப அஞ்சே கால் மூணு முக்கா.
அப்படின்னா டேய், அச்சக்கால் போட முக்காடா அப்படி காலை கூட்டி பாருடா.
சரியா உள்ள இருக்கிறோம். நீங்க தேவையான சன்மானத்தை ஐ பண்ண கிட்ட குத்து நல்லா மூட்டை மூட்டையா எடுத்துட்டு வந்து தர சொல்லு.
ஆமா, அவர் அவர் கூட்டம் அவர் எடுத்து போயிடுவாருமா. அவர் கொடுக்க மாட்டார். அவர் ஆல்ரெடி ரெண்டு மூணு வச்சுக்கிறார் கொடுக்கறதுக்கு.
சரியா அப்படியே ஆகட்டும்.
டைலர் டைலர் ஐயா.
வாடாய்.
இவன் ஆட்டத்தை ஆடிடுவான், ஆட்டி மயிரை புடிங்கிடுவான். இவன் ஆட்டத்தை ஆடிடுவான், ஆட்டி மயிரை புடிங்கிடுவான். இவன் பூமியை ஆடிடுவான், பூனை மயிரை புடிங்கிடுவான். ஆட்டத்தை ஆடிடுவான், நாய் மயிரை புடிங்கிடுவான். புடிங்கிடுவான், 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 புடிங்கிடுவான். தொட்டு தோசை எண்ணி வார தொட்டு துண்ண பியத்தான். தொட்டு தோசை எண்ணி வார தொட்டு துண்ண பியத்தான். தொட்டு துண்ண நாய் பியத்தான்.
அறிவற்றவனே, தோசை என்னடா வைப்பாங்க?
என்ன நெய் நெய்
என்ன வைப்பா தோசையா? நெய்யாட பியா ஆகி போச்சா?
நெய் பியா உங்க பியா பியா சாலு கதிராத
அட்ரா பியா, அட்ரா பியா. அறிவற்றவனே, எழுத்தை மாற்று,
பியன்ற எடுத்து எடுத்துட்டு சேர்த்துறேங்க.
நெய் என்று சேர்க்க வேண்டும். அப்படி இருக்க எனக்கு திருமணமானது.
ஆ ஏ ஏ
என் மனைவி பெயரோ கோகிலாவதி.
ஏ ம் ம்
அப்படி அவளை மாலையிட்டு மாலையிட்ட பிறகு எனக்கு ஆண் பிள்ளை என்பதே கிடையாது, கிடையாது.
ஆண் பிள்ளை கிடையாது. வாரா.
ஆண் வாரிசு இல்லாமல் நான் ஒருவன் நாட்டாளுகின்றேன்.
ஏ ஏ ஆஹா ஆ
ஆனால் எனக்கு இரு இரு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
ரெண்டா ரெண்டு வச்சுங்கிறா.
இரண்டு பெண் பிள்ளைகள். ஆனா
ரெண்டா வாரா.
அவங்கள சிங்கம் ரெண்டு
உனக்கு ரெண்டா? எங்களுக்கெல்லாம் ஒன்று தாங்குதுன்றாங்க.
ஏதா எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள்.
ரெண்டுக்குதுன்ற பெண் பிள்ளைகளா?
என் மனைவியாகப்பட்டவளை மாண்டு விட்டார். அவன் மாண்ட பிறகு என் பிள்ளைகள் என் பிள்ளைகள் குறை இல்லாமல் நானொரு மேனியும் மனிதனமாக வாழ்த்து வருகின்றேன்.
ஆ ஏ ஏ ஆமா.
அல்லும் பகல் அளவு நாயகின்றோம்.
ஏ ம் ஏ டேய்
கண் உறக்கமின்றி என் பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்த்து வருகின்றேன். என் மனைவி பெயரோ யாவலவல்லி.
யாவலவல்லி. ஏய் ஏ சகுனவல்லி.
இரண்டாவது சர்க்குணாவதி. அப்படி இரு பிள்ளை வளர்த்து வருகின்றேன். தினந்தோறும்
டேய் டேய் டேய்
இந்த தந்தையை பார்க்க வேண்டும் என்றால் நந்தவனைக்கு சென்று நல்லதொரு மனதை பறித்துக் கொண்டு வந்து என் பாதத்தை பணிவார்கள்.
ஏ ஏ ஏ உங்கள் பாதத்தை பணியும்.
இன்று காலதாமதம் விரைவை சென்று என் பிள்ளை அழைத்து வா. போடு, போ.
நாகரத்தை வாழக்கூடிய சக்கராசுரன் தமிழ்நாடு வந்த பிறகு தன் மகளாக விழக்கூடிய சகுணவல்லி தமிழ்நாடு வருவதை காண்க.